ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்தினுடைய சிறந்த மனிதர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு பிறந்த பின்னால் இரண்டு ஆண்டுகள் கழித்தவர்கள் பிறந்தார்கள். ஈமான் கொண்ட நட்பு மட்டுமல்ல, நாயகத்திற்கு நபிப்பட்டம் பெறுவதற்கு முன்னாலேயே நண்பராக திகழ்ந்தவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அறியாமை காலம் தானே, எல்லாரும் குடித்திருப்பார்கள், எல்லாரும் தவறு செய்திருப்பார்கள் என்ற எண்ணம் உடைபடுகிறது. தங்களுடைய வாழ்க்கை முழுக்க மதுவின் வாசனை இவர்கள் வாயை தொட்டதில்லை. அனுமதிக்கப்பட்ட ஷரீஅத்தினுடைய தடை சட்டங்கள் எல்லாம் வருவதற்கு முன்னாலே கூட ஊர் உலகமெல்லாம் அவர்களுடைய அங்கீகாரமாக கருதப்பட்ட காலத்திலே கூட ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதையெல்லாம் தொட்டு பார்த்ததில்லை என்பது தொடக்கத்திலிருந்தே அவர்களுடைய தூய்மையான வரலாற்றுக்கு இவைகளெல்லாம் சொந்தம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நான் நபி பட்டம் வாங்கிய போது பலரிடத்தில் போய் islam த்தை எடுத்துச் சொன்னேன். நிறைய பேர் ஏற்றார்கள் என்றாலும் தொடக்கத்திலே கேட்கிற போது அவர்களிடம் தடுமாற்றம் இருந்தது. இவ்வளவு காலம் இருந்த பல தெய்வ கொள்கையை விட்டுவிட்டு ஓருரை கொள்கைக்கு திடீரென்று எப்படி போவது? தடுமாற்றம் எல்லாரிடமும் இருந்தது. தடுமாற்றமே இல்லாமல் ஈமான் கொண்டவர் எனது நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டும்தான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயாலே அவர்களுக்கு சொல்லப்பட்ட நல்வாழ்த்து செய்தியாகும். எந்த விதமான தடுமாற்றம் இல்லாமல் நாயகத்தை முதன் முதலாக ஒப்புக்கொண்டவர்கள். அதனால் தான் திருக்குர்ஆனிலே பல இடங்களில் நேரடியாக பெயர் இல்லாவிட்டாலும் ஆயத்துகளில் நிறைய இடங்களில் அல்லாஹ் இவர்களை பேசினார். இது யகூலு லிசாஹிபிஹி, குகையிலே நாயகத்தோடு இவர்கள் இருந்த அந்த பொன்னான நாட்களை குறிப்பிடுகிற இறைவன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சாஹிப் என்று சொல்லுவான். சாஹிப் என்றால் தோழர், நாயகத்தின் தோழர். அதனால் தான் எத்தனை சஹாபிகளை மறுக்கிற போதெல்லாம் கூட கிடைத்து விடாத ஒரு பட்டம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை சஹாபி என்று மறுத்தால் அவன் காபிராகி விடுவான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சஹாபி இல்லை என்று யாராவது மறுத்துவிட்டால் அவர்கள் காபிராகிவிட வேண்டும். இது மார்க்கத்தின்